Three sixty five days work out challenge day one eighty nine non stop மூவிங்கில் இன்றைக்கி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் twenty seventh Sunday Runday of the year. ஒரு வேறு மாதிரி காலைல எழுந்து பிளாக் காஃபி இல்லாமல் வாழ்க்கையே தொடங்காது. பிளாக் காஃபியை போட்டு அப்படியே அதை வியூவை பார்த்து குடிச்சு முடிச்சுட்டு ஒரு ப்ரோட்டீன் பாரை சாப்பிட்டு முடிச்சுட்டு அண்ணாவும் அக்காவும் ஒரு ஸ்பாட்டுக்கு கூப்பிட்டு போகிறேன் வாடான்னு சொல்லி கூப்பிட்டு போனாங்க. ரிவர் ஓரமாக அல்டிமேட்டான ஒரு ஸ்பாட்டு. கார் எடுத்தாட்டின்னு கிளம்பி போயிட்டோங்க. ஓகே, வேறு லெவல். ஓகே, பத்து கிலோமீட்டர் யூஸ்வலாக பிளான் பண்ணுற மாதிரி இன்றைக்கி அப்பீல்லாம் இல்லை, ஃப்ளாட்டாக தான் இருக்கும், ஜாலியாக ஓடலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, நானும் பழைய டைமிங் கொண்டு வரலான்னு ஒரு ஆசையில் ஓனேன். குடு குடுன்னு அந்த இடத்துல ஷூவெல்லாம் மாட்டேன். அவங்க வாக்கிங் கிளம்பிட்டாங்க. தம்பி நீ உன்னை பார்த்துக்கோப்பான்ட்டாங்க. சரி, ரூட்லாம் சொல்லி கொடுத்துட்டாங்க. சரி ஓடலான்னு சொல்லி ஒரு நல்ல ஒரு மொபிலிட்டி ரன்னிங் பண்ணுறதுக்கு முன்னாடி மொபிலிட்டி பண்ணாமல் ஓடாதீங்க. அதை பற்றி ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். கோச் மாதிரி ரன்னிங் மொபிலிட்டி போட்டால் கண்டிப்பாக வீடியோ வரும், நீங்கள் அதை பார்த்து ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறமேட்டு இதுதான் வியூ. அந்த வியூவை பாருங்கள், சும்மா அழகாக இருக்குல்ல. சுற்றி மலைகள், மலை சார்ந்த இடமும்னு சொல்கிற மாதிரி அந்த பக்கம் ஓரமாக ரிவர் இருக்குது. ரிவருக்கு ரிவர் நடுவில் இருக்கனால அந்த ரிவர் தெரியல. வேறு மாதிரி ஒரு எக்ஸ்ப்ளோர் அப்படின்னு சொல்லலாம். ஓகே, ஒவ்வொரு நாளுமே ஒரு எக்ஸ்ப்ளோர் தான், ஒரு அதிசயத்தை பார்க்குற மாதிரி தான் என்னோடய வாழ்க்கையே இந்த கனடாவின் பயணம் இருக்குது. ஓகே, இது கடவுள் பண்ணுறது அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் மூச்சை போட்டே இருங்க, ஏற்ற நேரத்தில் ஏற்ற காலத்தில் கடவுள் உங்களுக்கான காரியங்களை பண்ணி தருவாங்க. அதுக்கப்புறமேட்டு நான் என்ன பண்ணிட்டேன், சரி ஓகே ஸ்டார்ட் பண்ணலாமா மூச்சை போடலான்னு சொல்லிட்டு ஸ்லோவாக அப்படியே ஸ்டார்ட் பண்ணேன். அந்த ரோடுக்குள்ளேயே அப்படியே ஓட ஆரம்பித்தேன். அதாவது நான் ஒர்க் அவுட் பண்ணுற ஜிம்மு உங்கள் எல்லாருக்குமே தெரியும், சொல்லியிருந்தேன். ஆக்சுவலாக ஸ்டோரியில் போட்டிருப்பேன், பார்த்துருப்பேன். இங்கே மவுண்டன் ஃபிட்னஸ் சென்டர், அந்த மவுண்டன் பக்கத்தில் தான் அந்த ஜிம் இருக்குது. அப்படியே ஸ்லோவாக அந்த வியூவை ரசிச்சுக்கிட்டே மூச்சை போட்டு, அப்பீல் இல்லைல்ல. ஆக்சுவலாக இந்த பிளேஸே வந்து ஒரு ஹை ஆல்டிடியூடான பிளேஸ் தான், மலைப்பகுதி தான். ஸோ அதனால் கொஞ்சம் ஹார்ட் வந்து கார்டியோ ரெசிஸ்டன்ட் ரெசிஸ்டன்ட் கார்டியோ மாதிரி தான் இருந்தது. But by the way okay அப்படின்னு சொல்லலாம், not bad. ஓகேவா, சூரியன் சும்மா பளிச்சுன்னு அடிக்குது, ஆனால் உரைக்கவே உரைக்காது. ஓகே, ஆனால் சூடு மட்டும் பயங்கரமாக காட்டும் கீழெல்லாம். பட் நம்ம மேலே பட்டு உரைக்கவே உரைக்காத மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஏன்னா வேறு லெவல் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், எக்ஸ்ப்ளோர் பண்ணுற மாதிரி தான் சொல்லலாம். அப்படியே மூச்சை போட்டு அப்படியே ஜாலி. ரெண்டாவது இங்கே ஒரு ஃப்ரீடம் ஒன்று இருக்குது. ஓகே, டிஷர்ட் அவுத்துட்டுலாம் ஓடலாம். ரெண்டாவது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ். அது பார்த்திங்கன்னா அந்த சைக்கிள் போகிறதுக்கு அப்புறமேட்டு நடந்து போகிறதுக்கு ஒரு ஓரமாக. இதே நம்ம ரோட்லலாம் நம்ம ஊரில் சென்னையில் ஓடணுன்னா அசிங்க அசிங்கமாக கேட்பாங்க, ஏய் ஏன்னா அப்படி ஓடணும். ஏன்னா அந்த இதுக்கு பாதைகள் இருந்தாலும் நான் அதை பின்பற்றுறதில்லை. பட் இங்கே road and rules and regulation ரொம்ப ஃபாலோ பண்ணுவாங்க. ஓகே, இந்த ஓரமாக ஓடலாம், பயமே இல்லை, பொல்யூஷன் கிடையாது, தூசி எதுவுமே படல, ஜாலியாக ஒரு ஓரமாக மொபைல் கையில் வச்சிருந்தாலும் சேஃப் தான், யாரும் நம்மளை ஏற்ற மாட்டாங்க. நம்ம ஒரு ஓரமாக நம்ம பாட்டில் போகலாம் அப்படி இப்படின்னு சொல்லி பொறுமையாக மூச்சை போட்டு நான் என்ன பண்ணிட்டேன், நான் ஜிம் இருக்கிறதுல அந்த இடத்துக்கிட்ட வந்துட்டேன். அப்படியே அந்த ஜிம்மை அப்படியே சுற்றலான்னு சொல்லிட்டு அந்த ஜிம்மை சுற்றி கரெக்டாக முடிக்கும் போது ஒரு ஆறரை கிலோமீட்டர் முடிஞ்சிங்க. ஆறு கிலோமீட்டர் முடிஞ்சு, சாரி ஆறு கிலோமீட்டர் முடிஞ்சு இன்னும் நாலு கிலோமீட்டர் இருக்குது. அப்புறம் அப்படியே மூச்சை போட்டு ஓடுவோன்னு சொல்லிட்டு சரி அந்த இடத்துல இருந்து அப்படியே ஒரு ரவுண்ட் அபவுட் அடிச்சுட்டு ஸோ ஜிம்மையை அப்படியே சுற்றி காட்டிட்டு அப்படியே பார்த்துட்டு பட் அவ்வளோதான். அப்படியே அங்கேருந்து மூச்சை போட்டு ஓட ஆரம்பித்தேன் திரும்பியும். ரெண்டாவது இங்கே ஒரு ஃப்ரீடம், நான் சொன்ன மாதிரி டிஷர்ட்லாம் அவுத்துட்டு கூட ஓடலாம், வேறு லெவலில் இருக்கும், யாரும் கேட்க மாட்டாங்க. ஏன்னா அது ஒரு ஃப்ரீடம் இங்கே இருக்குது. எனக்கு எனக்கு டிஷர்ட் இல்லாமல் ஓடுறது ரொம்ப பிடிக்கும். பட் அதாவது எப்போவுமே நான் சொல்கிற மாதிரி தான், நம்ம ஊரில் வந்து இப்போ டிஷர்ட் இல்லாமல் ஓடி நான் ஒரு வீடியோ போட்டால் செஞ்சுருவாங்க என்ன. பட் இங்கேயும் வந்து எல்லாருமே வந்து என்கரேஜ் பண்ணுறாங்க, ஏய் come on come on come on keep going man, உன்னால் முடியும் அப்படின்னு சொல்லி நம்மளை ஒரு சிலவங்க என்கரேஜ் பண்ணுறாங்க, புஷ் பண்ணுறாங்க. பார்க்குறவங்கெல்லாம் சிரிக்கிறாங்கங்க. ஓகே, இதே நம்ம ஊரில் இன்ஸ்டாகிராமில் நம்மளை பார்த்தாங்கன்னா இவன் அந்த இன்ஸ்டாகிராமில் இருக்கானே அவன் தானே இவன் சொல்லிட்டு டென்ஷன் ஆகிடுவாங்க நம்மளை பார்த்தா.
ஒரு அன்பே இருக்காது. ஆனால் இங்கே உண்மையாகவே சொல்கிறேன், அன்பாகவே தான் இருக்குது. அதுக்காக இங்கேயே இருந்துடுடா அப்படின்னு சொல்லாதீங்க. நீங்களும் அன்பாக இருக்கணும்னு ஆசைப்பட்றேங்க. ஏங்க நான் என்ன முறைக்கிறேன்னா, எல்லோரும் நல்லா இருக்கணும், ஒர்க் அவுட் பண்ணுங்கள், நல்லா சாப்பிடுங்கன்னு சொல்கிறேன். தப்பாக சொல்கிறேன்? இல்லை இல்லை. ஆனாலும் ஏன் முறைக்கிறீங்க? லவ் you மக்களே ஆல்வேஸ் அப்படின்னு சொல்லி தானே முடிக்கிறேன் அப்படின்னு நான் சொல்ல விரும்பலை. பட் பாருங்க, டிஷர்ட் அவுத்துட்டேன். ஓகே, பட் இந்த டைமில் வேர்வை எடுத்துகிட்டு வரது ரொம்ப கஷ்டம். லாஸ்ட் கிலோமீட்டர் மூச்சா போட்டு ஓரா. பட் இன்னும் எஃபர்ட் போட்டிருக்கலாம். But by the way good good run தான். நல்ல ஸ்பேஸு, நல்ல ஸ்பேஸ், சாரி ஸ்பேஸுன்றேன், நல்ல ஸ்பேஸில் நல்ல ஒரு பேஸில் சூப்பராக அல்டிமேட்டாக ஓடினேன். அப்படியே மாற்றிக்கிறேன் கதையை. சூப்பரான இது. யாரும் வெளிலேருந்து வெளியே கூட வரமாட்றாங்க பாருங்கள். ஊரில் வீடு இருக்குது. சண்டே வீக்கெண்ட் வெளியே எங்கன்னா போயிருப்பாங்களான்னு தெரில. வீட்டு வெளியே தான் இருப்பாங்க, வராங்க கூட மாட்டாங்க, வெளியே சுற்றலாம் மாட்டாங்க. ரொம்ப பீஸ்ஃபுல்லான ஒரு இடங்க சுவாமிஸ். உண்மையாகவே நீங்களும் செக் பண்ணி பாருங்கள் கூகுளில், வேறு லெவல் எக்ஸ்ப்ளோர். சரி மூச்சா போட்டு முட்றா முட்டி எர்றா அப்படின்னு சொல்கிறா மதின்னு சொல்லிட்டு அல்டிமேட்டாக வந்து தரமான சம்பவத்தை பண்ணிட்டேன். லாஸ்ட்டு இது லாஸ்ட்டு கிலோமீட்டர் இல்லை, அட்லீஸ்ட் பார்த்தீங்கன்னா எத்தனாவது கிலோமீட்டர் ஓடுறேன், லாஸ்ட் கிலோமீட்டர் காட்டுறேன்.
Last four hundred meter always மூச்சை போடும் மூமெண்ட். எந்த உலகத்தில் இருந்தாலும் அந்த கடைசி நிமிஷம் மூச்சை போடும் தருணம். பேச்சை போட்டுதான் வேலைக்கு ஆகுது. போடுறா மூச்சை. Last three hundred metre எப்போ செக் பண்ணிட்டு பார்க்குறீங்களா? நைக் ரன்னிங் கிளப் ஆப்பில் தான் ஓடுறேன். வாட்சில் ட்ராக் பண்ணுறேன். மூச்சை போட்டுட்ருக்கேன். லாஸ்ட் டூ ஃபிஃப்டி மீட்டர் போடுப்பா தம்பி மூச்சை. சுற்றி வேற லெவலில். லாஸ்ட் டூ ஹண்ட்ரட் மீட்டர் போடு. கையை தூக்கிட்டு ஓட முடியல. போடுறா மூச்சை. Last one fifty meter. Last hundred meter. Last forty.
Time. One minute, fifteen seconds. Distance ten kilometers. Average pace five zero eight per kilometer.
ஃபைனலாக முடிச்சுட்டேன். ஐம்பத்தோரு நிமிஷம் ஐம்பத்தி ரெண்டு செகண்ட், ஒரு கிலோமீட்டர் முன்னாடியே முடிச்சிட்டேன். எங்கே இருந்தாலும் நமக்கு நம்ம தான் மூச்சை போடணும், நமக்கு நம்ம தான். நம்ம பயணம் தொடர்ந்துகிட்டே தான் இருக்க போது எந்த உலகத்துக்கு போனாலுமே. இந்த அழகை ரசிச்சுட்டு அப்படியே நடந்து போயிட்டேன். ஒரு கிலோமீட்டர் முன்னாடியே முடிச்சாலும் நடந்து போயிட்டே இருந்தேன். அல்டிமேட்டாக இருந்தது. பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குல்ல. ஒரு பொல்யூஷன் இல்லை, எந்த ஒரு திரும்ப பீஸ்ஃபுல். மக்கள் தொகையும் கம்மி தான் இங்கே. ஸோ அதனால் அப்படியே ஜாலியாக நடந்து போயிட்டு சூப்பராக அங்கே ஒரு ஆன்ட்டி வந்தாங்க. ஆன்ட்டின்லாம் கிராண்ட் மதர் மாதிரி இருந்தாங்க. ஒரு ஃபோட்டோ எடுத்து கொடுங்கன்னு எடுத்து கொடுத்தாங்க. அப்புறம் அந்த ஃபோட்டோ அப்படியே எடுத்துகிட்டு எடிட் பண்ணிட்டு டேவை முடிச்சிட்டேன். நெக்ஸ்ட்டு சாப்பிட்ற வீட்டில் சந்திப்போம். எங்கே இருந்தாலும் மூச்சை போடுறதை விட்றாதீங்க மக்களே. லவ் you மக்களே, லவ் you.